யூடியூப்ல எடுக்கிறீங்க, அப்ப நானும் நிக்கிறேன் என் வீட்டுக்காரோட. இந்த சேனல் தான் சொன்னேன், யூடியூப் சேனல்.
வீட்டுக்கு வந்து சாப்பிடுவாங்க.
பிறந்த நாள் இளைஞர் காங்கிரஸ் தலைவர்.
யூடியூப்ல
அண்ணா அண்ணா கொஞ்சம் நவருங்கண்ணா. எதுக்கு அண்ணா? அண்ணா எதுக்கு மட்டும் கொஞ்சம் நவருங்க அண்ணா, கொஞ்சம் கொஞ்சம்.
அவ்வளோதான், சப்போர்ட் அவ்வளோதான். அவ்வளோதான், மறந்துட்டாரு சுத்தமா.
ஃபர்ஸ்ட் நீ நில்ல ஒழுங்கா.
எல்லாத்தையும் சேர்த்து கவர் பண்ணிடலாம். இப்படி வாங்கலாம், எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துடலாம்.
எழுச்சி நாயகன், எழுச்சி நாயகன்,
எருமை பால் குடிச்சிட்டியா? எருமை பால் எத்தனை லிட்டர் குடிச்ச? எருமை பால் எத்தனை லிட்டர் குடிச்ச?
வண்டி எடுத்து வரணும், பின்னாடி பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும்.
நீங்க பஞ்சாயத்து சேர்த்து விட்டாச்சு, வந்தார் கோயிலுக்கு கொடுத்து மாலை போட்டு விட்டாச்சு. செம்மையா சூப்பரா செஞ்சு அந்த இடத்துல.
யூடியூப்ல எடுக்கிறீங்க, அப்ப நானும் நிக்கிறேன் என் வீட்டுக்காரோட. இந்த சேனல் தான் சொன்னேன், யூடியூப் சேனல். அம்மா, வண்டியில இடம் இல்லையா?
கார்ல போயிடு, கார்ல போயிடு.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பர்த்டே வீடியோ பார்த்துருக்கோம். ஆக்சுவலாக வந்து கோவிலில் பார்த்து முடிச்சுட்டு இங்கே பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்து பிரம்மாண்டமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாக பண்ணி பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கட்டோட்டில் பிரம்மாண்டமாக இருக்குது. நம்ம கொஞ்சம் டைம் இல்லாதனால நம்ம சீக்கிரம் இங்கேருந்து போயாகுது. திரும்பி 6 மணிக்கே ஃபங்க்ஷன் சொல்லியிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனை நம்ம கலந்துப்போம், நிறைய விஷயங்கள் பார்ப்போம். அதேமாதிரி ஸ்மைல் ஆன்லைன் கேகேன்னு சொல்லிட்டு நியூஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நிறைய நியூஸ்கள் வந்துகிட்டு இருக்கு. வாட்ஸ்அப் பேஜ் ஓப்பன் பண்ணியிருக்கோம், ஸ்மைல் ஆன்லைன் கேகேன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஆக்டர்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி வீடியோ பார்த்தீங்க உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். இதேமாதிரி உங்கள் பர்த்டே பிரம்மாண்டமாக இருக்குன்னு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 94885497. தொடர்ந்து வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் நான் எல்லாம் உங்களை அடிப்பேன்.